புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
பாஸ்கரன், தமிழ்நாடு மாநில செயலாளர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி. நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 3 நாட்களாக தமிழக விஜயம் அப்படிங்கிற வகையில் மிக பிரபலமாக பேசப்பட்டது. தமிழ்நாட்டில் வந்து 2 நாட்கள் அவர் செலவழிச்சது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயில் தான் செலவழிச்சிருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட பாதி நாளுக்கு மேலாக அந்த கோயிலில் போய் வழிபாடு செய்வது, அந்த வழிபாடு செய்வதற்கு யாருமே இல்லாமல், ஜனங்கள் யாருமே, மக்கள் யாருமே அன்னைக்கு வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற அளவில் மக்கள் வந்து வழிபடக்கூடிய உரிமையை தடுத்து இந்துக்களுக்காக நிற்கக்கூடியவன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்து பிரதமர் மட்டுமே அந்த கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு 4 மணி நேரம் பயணம் செய்வதும், உள்ளுக்குள்ளே சுற்றி சென்று அவர் மட்டுமே தனியாக கடவுளை வழிபடுவதும், அது போக அவர் மட்டுமே தனியாக அமர்ந்து இந்த கம்பராமாயண சொற்பொழிவை கேட்பதும் என்பது வந்து எனக்கு ராமனுக்கு அவர் இழைக்கக்கூடிய அநீதின்னு தான் நாங்கள் பார்க்கிறோம் உண்மையாக பார்க்க போனால். அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோக்களை பார்த்துருப்பீங்க, டிவி சேனலில் எல்லா சேனல்லையும் வந்து பார்த்தீங்க. ராமேஸ்வரம் கோயிலுக்கு போனார். ராமேஸ்வரம் கோயில்லையும் அவர் தனியால தான் கோயில்கள் நடந்துட்டு இருக்காரு. இது எந்த காலத்துலையுமே எந்த பிரைம் மினிஸ்டரும் வந்து செய்யாத ஒரு விஷயம். இந்திரா காந்தியோட ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்திரா காந்தி ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் மீனாட்சி அம்மன் கோயில் வந்திருக்காங்க. ஆனால் எப்பவுமே வந்து மக்களுடைய வழிபடும் உரிமையை அவங்க தடுத்தாகவே இல்லை. அப்படின்னா சில சில நிமிட நேரங்கள் அதிகபட்சமாக மக்கள் பக்கத்தில் விடாமல் இருப்பாங்களே கூடிய முழுக்க முழுக்க கோயிலுக்குள்ள புகுந்து பக்தர்கள் வழிபடுவதை தடுப்பது என்பது இதுதான் விஷயம். ஆனால் பிரைம் மினிஸ்டருக்கு என்ன வேலை? 2 நாட்கள் முழுக்க முழுக்க ஒரு 2 நாளே வந்து கோயில்களுக்கு பயணம் செய்வது மட்டுமே போயிருக்கு. கோயிலில் போய் கடவுளை வழிபடு 2 நாள் வழிபடுவார். இன்னைக்கு 3வது நாளாக இன்னைக்கு வந்து ராமர் கோயில் திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கோயிலே போய் அங்கேயே போய் உட்கார்ந்துட்டு சகல கோயில் வழிபடக்கூடிய வேலையில பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிரைம் மினிஸ்டருக்கு இந்த தேசத்தை காக்க வேண்டிய முக்கியமான பல கடமை இருக்கு. அந்த கடமையிலிருந்து தவறிவிட்டு ஒரு மதத்தினுடைய பெயரால் நடக்கக்கூடிய விழாக்களில் பங்கெடுத்து கொள்வதும், ஒரு மதத்தினரை மட்டும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கோயில்களுக்குள் சென்று வழிபடுவதும் என்பது மற்ற மதத்தினரை அவமானப்படுத்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டை வந்து நீ எல்லா இடத்துக்கும் கேட்டால் நீங்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நாங்கள் மற்ற மசூதிகளுக்கு அஜ்மீர் தர்காவுக்கு வந்து நான் ஒரு சால்வையை கொடுத்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது அல்ல விஷயம். இது நீங்கள் ஒரு மத பண்டிகைக்காக, ஒரு மத கோயில் கும்பாபிஷேகத்துக்காக ஒரு தேசம் முழுக்க மத்திய அரசாங்கம் விடுமுறை அளிப்பது என்பது வந்து இதுவரைக்கும் இல்லாத ஒரு கொடுமையான விஷயம் அது. அப்ப இது ஒரு மதத்தை சார்ந்த ஒரு அரசாங்கமாக, ஒரு மதத்துக்காக மட்டுமே மதத்தினுடைய வழிபாடு உரிமையை மட்டுமே மதிக்க, வழிபாட்டு உரிமையை மதிக்கணும்னு சொல்ல மாட்டேன், அது தவறு. அது மதத்தினுடைய வழிபாட்டு உரிமையும் தடுத்து விட்டு தான் மட்டுமே வழிபாடுவதற்கான இடமாக பண்ணிட்டு இருக்கிறது வந்து இது சரியான ஒரு பிரைம் மினிஸ்டருக்கான பதவிக்கான அழகு அல்ல. அது ஒரு விஷயம்.
பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு உங்களோட கட்சியோட நிலைப்பாடு?
பாராளுமன்ற தேர்தலை பற்றி ஏற்கனவே பலமுறை நாங்கள் என்னுடைய இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியாக வலியுறுத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது இன்றைய சூழலில் வந்து மோடியினுடைய ஆட்சி என்பது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இது வந்து மிக மோசமான, ஹிட்லரை விட மோசமான ஒரு பாசிஸ்டுகளுடைய ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்ப மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது. ஆனால் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை நாங்கள் வந்து நான் தேர்தல் நிற்கணும், தனித்து நிற்போம், அல்லது மற்ற இந்த கட்சியோடு சேர்ந்து 2 சீட்டில் நிற்போம், 3 சீட்டில் நிற்போம், அதெல்லாம் எங்கள் நோக்கமே இல்லை. எங்களுடைய நோக்கம் இந்த தேர்தலில் மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது, ஒரு ஓட்டு கூட மோடிக்கு எதிரான பிஜேபிக்கு எதிரான ஓட்டு சிதறக்கூடாது என்ற வகையில் நாங்கள் இந்தியா கூட்டணியைத்தான் வலிமையாக ஆதரிக்கின்றோம். இந்தியா கூட்டணியை ஆதரிக்காத தனித்து நிற்போம் என்று சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளுமே, அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆனால் இது எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரிதான், எஸ்டிபிஐ இருந்தாலும் சரி, இஸ்லாமிய அமைப்பு எஸ்டிபிஐ இருந்தாலும் சரிதான், வேறு எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரிதான், அந்த அமைப்புகள் அனைத்துமே மோடியினுடைய, அதாவது பிஜேபியினுடைய RSS B team என்று தான் நாங்கள் கணக்கில் வைத்துக் கொள்வோம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை வந்து மோடிக்கு தான் ஓட்டுகளை வந்து சிதறடிப்பது என்ற நோக்கமே வந்து மோடியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கம்தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவு, அவருடைய அதிமுக பொறுத்தளவு எங்களுக்கு வந்து பிஜேபியோட அவருடைய கூட்டணி முடிந்தது என்று இதெல்லாம் மோசமான ஒரு கதை, இது கட்டுக்கதை அவர் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து நாளை தேர்தல் முடிந்தப்போ தேர்தலில் ஒரு சீட்டு கூட கிடைக்க போகிறது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கோ அல்லது அவர் மனதுக்குள் வழிபடக்கூடிய மோடியினுடைய பிஜேபிக்கோ ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டில் கிடைக்க போவதே கிடையாது. 40 இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது பிஜேபி கூட்டணி தோற்கடிக்கப்படும். நிச்சயமாக கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க, அவங்களுள்ள மறைமுக கூட்டணி உண்டு, அந்த கூட்டணி தோற்கடிக்கப்படும். நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்டுகள் உள்ளடக்கிய, விடுதலை சிறுத்தைகள் உள்ளடக்கிய 40 தொகுதியிலும் இந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். அதற்காக எந்த விதமான பிரதிபலனை எதிர்பார்க்காமல் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து பாடுபடும். மீண்டும் மீண்டும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி சொல்கின்றோம். மோடியை வந்து அவர்கள் வந்து தங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தது போல ராகுல் காந்தியை இந்தியா கூட்டணி அறிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டுள்ளோம். அதே நிலைப்பாட்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான மாறுபட்ட நிலையும் எடுக்கவில்லை. எங்களை பொறுத்தவரை ராகுல் காந்தி, மோடியினுடைய இடத்துல ராகுல் காந்தி அமர வைப்பது தான் எங்களுடைய யூசிபியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதை நோக்கி தான் நாங்கள் எங்களுடைய தேர்தல் களத்தில் எங்களுடைய வேலைப்பாடு என்பது இருக்கும். எங்களுக்கு சீட்டு வேணும் அதெல்லாம் இப்போ கிடையாது. அதெல்லாம் அசம்பிளி எலெக்ஷனை பார்த்துக்கலாம். அசம்பிளி எலெக்ஷன் நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடு என்பது வேறு விதமாக, நிச்சயமாக வேறு விதமாக தான் இருக்க முடியும் எங்களுக்கு அந்த சமயத்தில். ஏன்னா எங்களை பொறுத்தவரை ஒன்றே ஒன்றில் தெளிவாக இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியும் சிபிஐயோ அல்லது சிபிஎம்மோ அவங்க வந்து இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எங்களுக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிற விஷயம் என்னன்னா, அவங்க வந்து எப்பவுமே 2 சீட்டு அல்லது 3 சீட்டுக்காக ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டு வைப்பது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் மட்டும் இல்லை, அசம்பிளி எலெக்ஷன்லையும் தான் 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ வந்து என்னத்தை நாட்டில் அவங்க சாதிச்சு முடிச்சு பண்ணாங்க. மக்கள் சேவை என்பது எந்த அளவுக்கு செய்ய முடியுது, அது கிடையவே கிடையாது. அப்ப ஒட்டுமொத்தமான சமூக அமைப்பையே மாற்றி அமைப்பது, அதற்கான சிந்தனை என்பது டி ராஜா தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ சீதாராம் யெச்சூரி தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ அறவே கிடையாது. அதை அது மாதிரியான விஷயங்களை முறியடித்து உண்மையிலேயே கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சி இந்தியாவில் வரணும், ஏற்பட வேண்டும். இன்னைக்கு வந்து பார்ப்பதற்கு ஒரு கேலி கூத்தாக தெரியலாம், என்ன இந்த கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கு இல்லாமல் 1% 2% ஓட்டு வாங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி ஆட்சி இதாத்தி பிடிப்பாங்க? நிச்சயமாக சாத்தியம் உண்டு. அதற்கான வழிமுறைகளை பற்றி கம்யூனிஸ்டுகள் சிந்திக்கவில்லை. அதனால்தான் அந்த வழிமுறைகளை பற்றி சிந்திப்பதற்காகவும் மக்களை அதை நோக்கி கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை நோக்கி ஒரு சமூக அமைப்பே மொத்தமாக மாற்றி அமைப்பதை நோக்கி தான் எங்களுடைய நோக்கம் இருக்குது. இதுல வந்து இது வந்து உடனடி நோக்கம். இன்னைக்கு பிஜேபி ஆட்சியை விட்டு அகற்றுவது இன்றைக்கு அது வந்து உடனடி நோக்கம், எங்களுடைய உடனடி நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணியை நம்ம ஆதரிக்கின்றோம். இந்தியா கூட்டணியை பொறுத்தளவு இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடிய ராகுல் காந்தி தான். அதனால் ராகுல் காந்தியை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய பிரதானமான பிரச்சாரத்தை கொண்டு செல்வோம். ஒன்று, இன்னைக்கு நேற்றைக்கு நடந்த சம்பவங்கள் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. அஸ்ஸாம்ல வந்து ராகுல் காந்தியை நோக்கி அவங்க பிஜேபியினர் தாக்க முயற்சித்த சம்பவங்கள், இது எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு சகித்து கொள்ள முடியாத அரசியலும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் வந்து சகித்துக் கொள்ளவே முடியாது அப்படிங்கிற நிலைப்பாடை நோக்கி மற்ற எல்லா தேசம் முழுமையும் தள்ளி கொண்டிருக்கிறது பிஜேபி இன்னைக்கு. இது வந்து ஏற்கனவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே சீதாராம் யெச்சூரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சீதாராம் யெச்சூரி வந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியினுடைய சேர்மனாக, ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் சேர்மனாக இருந்த காலத்தில் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். வலிமையான போராட்டம், கருப்பு கொடி வந்து இந்திரா காந்திக்கு எதிரான போராட்டம், மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினார். அந்த சமயத்துல வந்து இந்திரா காந்தி நேரடியாக களத்துக்கு சென்றார். நேரடியாக சென்று மாணவர்களை சென்று சந்தித்தார். மாணவர்களை சென்று ஜேஎன் யூனிவர்சிட்டி சந்திச்சு பேசி அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தார். அதே போலதான் ஜவஹர்லால் நேரு பல முறை நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது ஜவஹர்லால் நேருவுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்களை அன்றைய ஜனசங்கம் நடத்தி இருக்கின்றது. அதுபோல மற்ற கட்சிகளும் நடத்தியிருக்கு. இத்தனை கட்சிகள் அவங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை ஜவஹர்லால் நேருக்கு எதிராக நடத்திய பொழுது நேரடியாக ஆர்ப்பாட்டங்களை போய் சந்திக்கக்கூடிய திராணியும் துணிச்சலும் ஜவஹர்லால் நேரு இருந்துச்சு. அதுதான் அன்றைக்கு இருந்த அரசியல்வாதிகளுடைய பண்பாடு, கலாச்சாரம் அதுதான். ஆனா இன்னைக்கு பத்திரிகையாளர்களே சந்திக்காத, 10 வருஷமாக பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து உலகத்தை எங்கேயும் கிடையாது. எந்த ஒரு ஆட்சியாளர் வந்து 10 வருஷமா மீடியாவையும் சந்திக்கலன்னு சொன்னா அது எவ்வளவு துரதிருஷ்டமான சம்பவம் நீங்க யோசிச்சுப்பாங்க. இன்னைக்கு மாறுபட்ட கருத்தை பேசுறாங்க என்பதற்காக ராகுல் காந்தி மீது ஒரு கடுமையான ஒரு கொலை முயற்சி தாக்குதல் நடத்த முயற்சிக்கின்றார்கள் என்றால் இதை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. நிச்சயமாக இந்த யாத்திரையில பொறுத்தளவு அவர் மணிப்பூரில் தொடங்கிய இந்த யாத்திரை கடைசியாக மும்பையில் வந்து முடியாது வரைக்கும் நடக்கக்கூடிய யாத்திரையில் வந்து என்னுடைய கட்சி தோழர்களும் வடமாநிலங்களுடைய கட்சி தோழர்களும் எங்களுடைய கட்சி இலச்சினைகளோடு அங்கே கலந்து கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து மும்பையில் நடக்கின்ற கூட்டத்தில் என்னுடைய கட்சி மிக பிரமாண்டமாக, அதாவது தேசம் முழுவதும் எங்களுடைய கட்சி ஊழியர்கள் திரண்டு ராகுல் காந்திக்கு மும்பையில் வரவேற்பு கொடுப்பதாக தீர்மானித்துள்ளோம். அதை நோக்கி எங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் இருக்கும். நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம். எங்களுக்கு சீட்டு தேவையில்லை பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்தவரை. அசம்பிளி எலெக்ஷனை பற்றி எலெக்ஷன் இப்போ கேட்காதீங்க, அப்புறம் பேசுவோம் அதை.
ஜல்லிக்கட்டு தீர்மானம்.
ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு முதல்ல ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லியோம். அதாவது பீட்டா போன்று அமைப்பு அவர்கள் சொல்லக்கூடியவங்க எல்லாமே வந்து மாடுகளுக்கு எந்த விதமான சேதம் வந்துடக்கூடாது, எந்த விதமான ஒரு ஆபத்து விளையக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்காங்க. அது சும்மா பல கண்டிஷனில் தமிழ்நாடு அரசும் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மனித உயிர்களை பற்றி ஏன் இவ்வளோ சிந்திக்கல, எனக்கு கவலையாக இருக்கு எனக்கு. உண்மையிலே இவ்வளவு தூரத்துக்கு மாட்டினுடைய உயிர்களை பற்றி சிந்திப்பவர்கள் வந்து இந்த 3 உயிர் பலியாகிருக்கு. இந்த ஜல்லிக்கட்டில் 3 விலை மதிப்பில்லாத மனித உயிர்கள் பலியாகிருக்கு. இதை பற்றி ஏன் சிந்திக்கவில்லை? அப்ப நீங்கள் மாட்டுக்கு அவ்வளவு தூரத்துக்கு பாதுகாப்பு அவசியம், நிச்சயமாக விலங்கினங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம். அதே சமயத்தில் மனித விலை மதிப்பிட்டு மனித உயிர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அதற்கேற்ற வகையில இவங்க ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடியதுல சில விதிமுறைகள் மாற்றப்பட வேண்டும். பாதுகாப்பு உபகரணங்களையும் மனிதர்களுக்கு சரியான வகையில செய்து, குறிப்பாக எனக்கு எங்களுடைய யோசனை யூசிபியை பொறுத்த எங்களுடைய யோசனை கேட்டீங்கன்னா, இந்த கும்புல வந்து நீங்க ரப்பர் பால்ஸ் அதை பொருத்துவது இதெல்லாம் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள், ஆனால் செய்யலை, செயல்பாட்டுக்கு கொண்டு வரல. அது ஏன்னு தெரியல எங்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்களை செயல்பட்டு நாளைக்கு இந்த மாடு முட்டி ஒரு மனிதன் இறந்தான் என்ற நிலவே வரக்கூடாது. அதை கேட்ட வகையில ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 பேர் வின் பண்ணும்போது நான் செகண்ட் பிரைஸ் எடுத்ததை வந்து இல்லை நான் தான் ஃபஸ்ட்டே வந்திருப்பேன், இது சம்மந்தமாக நீங்கள் வந்து சரியான நிலைப்பாடு எடுக்கவே சரியான வகையில் இதை ஜட்ஜு பண்ணல, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸுக்கெல்லாம் இடம் கொடுக்காதபடி, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளுக்கு இடம் கொடுக்காத வகையில் சரியான வகையில் ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி சரியான வகையில் யார் வெற்றி பெற்றார் என்பதை தெளிவாக அறிவிக்க வேண்டும். இது எந்த ஒரு முரண்பாடும் வராத வகையில் பார்த்துக்கொள்ள வேண்டியதும் இந்த ஜல்லிக்கட்டை நடத்துபவர்கள் மற்றும் தமிழக அரசுடைய கடமை. அது மட்டுமல்லாது இந்த வீர விளையாட்டை ஊக்குவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் சும்மா கார் பரிசுகள் கொடுக்க, பைக்கை அன்பளிப்பாக கொடுங்க, அதெல்லாம் இண்டிவிஜுவல்ஸ் கொடுக்காங்க. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் கொடுக்காரு, உதயநிதி ஸ்டாலின் அப்படி தனிப்பட்ட முறையில் கொடுக்காரு, எம்எல்ஏ தனிப்பட்ட முறையில் கொடுக்காரு, அதெல்லாம் விஷயம். நீங்கள் அந்த மாடுபிடி வீரர்களில் வெற்றியடைந்த வீரர்களுக்கும் முக்கியமான வீரர்களுக்கும் அரசாங்க வேலையை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து அப்போதான் வந்து இந்த மாதிரியான வீரமான விளையாட்டுகளை வந்து தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பரிசாற்றக்கூடிய விளையாட்டை வந்து இங்கே ஊக்குவிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அதை கேட்ட வகையில் அந்த மாடுபிடி வீரர்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பை அரசாங்கம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். குறிப்பாக குறைந்தபட்சம் அந்த முதல் பரிசு இரண்டாவது பரிசு கிடைச்சவங்களுக்கு அது உண்டாக்கி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஒன்று. கடைசி முத்துராமலிங்க தேவை அவருடைய பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று எத்தனை வருஷமாக இந்த கோரிக்கை தென்பகுதி தமிழகத்தினுடைய தென்பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது. அவர் வந்து விடுதலை போராட்டவர், அவர் ஒரு ஜாதிய தலைவர் அல்ல. முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்க தேவர் என்பது விடுதலை போராட்டவர், இந்த தேசியத்தின் தலைவர். இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்டுகளுக்காக பல சமயங்களில் கம்யூனிஸ்டுகள் இணைந்து போராட்டங்கள் நடத்தியவர். முத்துராமலிங்க தேவர் மீது கொலை வழக்கு வந்த பொழுது தயவு செய்து பழைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும், அன்றைக்கு சட்டசபையிலே நடந்த வாக்குவாதத்திலே தோழர் எம் கல்யாணசுந்தரம் அவர்கள் 1 மணி நேரம் 30 நிமிடங்கள், 1.5 மணி நேரம் முத்துராமலிங்க தேவருக்கு ஆதரவாக அவர் குற்றம் செய்யவில்லை, அவர் மீது வீணான பழி சுமத்தப்படுகின்றது என்று போராடியவர் தோழர் கல்யாணசுந்தரம் அன்றைக்கு. ஆனால் கல்யாணசுந்தரம் பெயர் தான் இன்னைக்கு பல பல இடங்களில் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது. அதுபோல இந்த வரலாறு யாருக்கும் தெரியாது. அதோடு முத்துராமலிங்க தேவரோடு தோளோடு தோளோடு இணைந்து நின்று போராடியவர்கள் விடுதலை போராட்ட காலத்திலும் சரி, அதன் பின்பாக ஜாதிய ஒழிப்புக்கு எதிரான ஆதரவான போராட்டங்களிலையும் வந்து கம்யூனிஸ்டுகளும் முத்துராமலிங்க இணைந்து போராடியவர்கள். அப்பேற்பட்ட முத்துராமலிங்க தேவருடைய பெயரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மீண்டும் வலியுறுத்தி மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றது. இதற்கு மாநில அரசாங்கமும் தன்னுடைய சக்தியை உபயோகப்படுத்தி ஆவணம் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை யூசிபிஐ சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதுல வந்து ஹெக்டேன்னு ஒரு எம்பி இதுல பேசுறாரு கர்நாடகாவில், நாங்கள் வந்து மசூதி எல்லாத்தையும் இடிச்சிருவோம், இன்னும் தொடக்கம் தான் இந்த பாபரி மஸ்ஜித் இடிச்சது ஒரு தொடக்கம், இதை தொடர்ந்து இந்தியா முழுக்க அனைத்து மசூதிகளும் இடிக்கப்படும், அந்த இடங்களெல்லாம் கோயில்கள் கட்டப்படும் சொல்லுவாரு. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு மத நல்லிணக்கம் வாய்ந்த இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையையும் ஒற்றுமையையும் ஜனநாயக தன்மையும் சீர்குலைக்கக்கூடிய பேச்சு, எத்தனை ஒரு பயங்கரவாத பேச்சு. இத்தகைய பயங்கரவாதத்தை எப்படி அனுமதிச்சிருக்க முடியும் நம்மால? அதனால இதையெல்லாம் வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது, இனிமேலும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. மத்திய அரசாங்கம் இத்தகைய பேச்சுக்களுக்கு அவர்களுடைய எம்பிக்களோ அவருடைய எம்எல்ஏக்களோ அவருடைய முக்கிய தலைவர்களோ இத்தகைய வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசுவதற்கு ஊக்கமளித்தால் இந்த மோடி அரசாங்கத்தை எதிர்த்து வீதியில் இறங்கி நாங்கள் போராட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நாங்கள் யூசிபிஐ மட்டுமல்ல, நாங்கள் அனைத்து இடதுசாரி சக்திகளையும் ஜனநாயக சக்திகளையும் ஒன்றிணைத்து இந்த போராட்டங்களை ஈடுபடுவோம். அதை நாங்கள் வலியுறுத்தி சொல்ல வேண்டும்.